வணக்கங்க, என்னோட பேர் ரமேஷ். நான் தருமபுரி மாவட்டம் அரூர்லேருந்து வரேன். நான் பார்த்தீங்கன்னா விளாம்பழத்தில் மதிப்பு கூட்டு பொருட்கள் வந்து நிறையா பண்ணிகிட்டு இருக்கேன். எதுக்காக பண்ணுறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த விளாம்பழம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலத்து பசங்க யாருமே சாப்பிட மாட்றாங்க. இதில் வந்து புளிப்பு சுவை, துவர்ப்பு சுவை அதிகமாக இருக்கும். அதை யாரும் சாப்பிட்றதில்ல. ஆனால் இதில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இது ரத்தத்தில் உள்ள கழிவுகளை வந்து வெளியேற்றுது, மூளை வளர்ச்சிக்கு உதவுது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பெண்கள் மாதவிடாய் சுழற்சி பிரச்சனைகள், இந்த மாதிரி நிறைய பெண்கள் சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடிய சக்தி வந்து இது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வயிறு சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியாகும். இதை வந்து தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரப்ப நம்ம முன்னோர்கள் வந்து தொடர்ந்து உணவுல எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நம்ம உணவுலேருந்து இதை விலக்கிட்டோம். அதனால தான் நிறைய பிரச்சனைகளை நம்ம சந்திக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் இது ஈஸியாக மக்கள் வந்து சாப்பிட்ற மாதிரி பொருளாக பண்ணோம் அப்படின்னா அதை மக்கள் எடுத்துக்குவாங்க. இதில் செஞ்ச பொருட்கள் தான் விளாம்பழத்தில் செஞ்ச, அதாவது விளாம்பழத்தை பயன்படுத்தி தான் இந்த பொருட்களை செஞ்சுருக்கிறோன்னு சொல்லி நம்ம சொல்கிறப்ப மக்கள் அந்த பழத்தையும் சாப்பிட ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிற நோக்கத்துக்காக நான் உருவாக்கியிருக்கிறேன். முக்கியமாக நம்ம பார்த்தீங்கன்னா விளாம்பழத்தில் ஜாமு, அல்வா, இட்லி பொடி, பருப்பு பொடி பண்ணுறோம். ஏன்னா ஜாம் தான் வந்து இப்போ பசங்க வந்து இந்த காலத்தில் அதிகமாக சாப்பிட்றாங்க. ஆனால் நாட்டு சர்க்கரையை பயன்படுத்தி கெமிக்கல் ப்ரிசர்வேட்டிவ் இல்லாமல் விளாம்பழத்தை மட்டுமே முழுமையாக பயன்படுத்தி நான் ஜாம் செய்கிறேன். இந்தமாரி பொருட்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க விளாம்பழத்தை பயன்படுத்தி மட்டுமே செஞ்சிட்ருக்கேன். உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா, இந்த பொருட்கள் எல்லாம் உங்களுக்கு தேவை இருந்துச்சு அப்படின்னா என்னோட தொடர்பு எண் தொண்ணூற்றி ஒன்று ஐம்பத்தி ஒன்பது எழுபத்தி ஐந்து தொண்ணூற்றி ஒன்று நாற்பது. இந்த நம்பருக்கு நீங்கள் அழைச்சி வாங்கிக்கலாம். அதேமாதிரி தொடர்ந்து விளாம்பழத்தை சாப்பிடுங்க. விளாம்பழ மரங்களை உங்கள் தோட்டத்தில் வளர்த்துங்க. நன்றிங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பனைக்கணக்கு திருவிழாவை பற்றி இப்போ வருஷம் வருஷம் பனைக்கடை திருவிழா நடக்குது.
ஆமாங்க,
இப்போ வருஷம் வருஷம் இப்போ நீங்கள் வரீங்க, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
பனை கனவு திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா இதோட நாலாவது வருஷமாக நடந்துட்டுருக்கு. பனை சார்ந்த புரிதல் வந்து நிறைய பேருக்கு இல்லாமையே இருக்குது. நிறைய பேர் பனை சார்ந்த தொழில் செய்கிறாங்க. ஆனால் அது சார்ந்த சரித சரியான புரிதல் வந்து யாருக்குமே இல்லை. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாண்டியன் பனையேறி அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பனை சார்ந்த விஷயங்களை வந்து சொல்லிட்டு இருக்காரு. முறையாக எப்படி அதை பண்ணுறது, கலப்படம் இல்லாமல் கல் எப்படி இறக்கிறது, இல்லை கலப்படம் இல்லாமல் பனை சார்ந்த உணவுப் பொருட்களை எப்படி தயாரிக்கிறதுங்கிற விஷயங்களை வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. அதேமாதிரி இங்கே அது சார்ந்து வர மக்கள் எல்லாமே அது சார்ந்த புரிதலோடு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது விழுப்புரத்தில் மட்டும்தான் வந்து இந்த புரிதல் இருந்துச்சு. இப்போ நிறைய ஊர்களையும் இந்த புரிதல் வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு. எல்லா மக்களும் பனை சார்ந்து பயணிக்கலாங்கிறத வந்து தெளிவாக வந்து ஒவ்வொரு வருஷமும் சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அது சார்ந்த புரிதல் எல்லாத்துக்கும் நிச்சயம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோங்க.
உங்கள் பேர் என்ன?
என்னோட பேர் ரமேஷுங்க. நன்றி.